இந்த காலத்துல இப்படி ஒரு ஊரா? ஆமாங்க, இந்த ஊர்ல இருந்து எந்த பெண்களையும் வெளியூருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி வெளியூர்ல இருந்து எந்த பெண்களும் இந்த ஊருக்கு கல்யாணம் பண்ணிட்டு வர மாட்டாங்களா, உள்ளூர்ல கல்யாணம் பண்ணிப்பாங்களாம். அது எங்கேயும் இல்லைங்க, நம்ம கொடைக்கானல் உள்ள பூம்பாறை வில்லேஜில் தான் நான் இப்படி கேள்விப்பட்டேன். இந்த வில்லேஜில் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே நம்மளோட ஃபார்மர் ஒர்க் தான் நடக்குது. ஃபுல்லா விவசாய நிலம் தான் இங்க. இங்க பாத்தீங்கன்னா நமக்கு தேவையான பாதி காய்கறி நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்த ஊர்ல இருந்து தான் வருது. கேரட்டு, பச்சை பட்டாணி, கோசு, இது இல்லாம பூண்டெல்லாம் இங்க இருந்து தான் நம்மளுக்கு மோஸ்ட்லி அதிகமா வருது. இந்த வில்லேஜுக்கு நான் போயிட்டு வரும்போது எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த ஊர்ல நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை நான் போகும்போது கண்டிப்பா சொல்றேன். நீங்க மறக்காத இந்த வீடியோ பாருங்க. இந்த வில்லேஜ்ல பாத்தீங்கன்னா யார் வீட்டுல விறகு அதிகமா இருக்கோ அவங்க வீட்டுல திருமணம் உடனடியா நடக்கும்னு சொல்லிட்டு இந்த ஊர் ஐதீகம் இருக்காம். இது இல்லாம இந்த வில்லேஜ்ல மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற ஒரு முருகர் கோயில் ஒண்ணு இருக்கு. அது எதுவும் இல்ல, நம்ம போகரால செய்யப்பட்ட ஒரு முருகர் சிலை தான் இங்க இருக்கு. நம்ம பழனி மலையில போகரால செய்யப்பட்ட நவபாஷண சிலை மொத்தம் இரண்டு இருக்கு. அதுல ஒரு சிலை நம்ம பழனியில, இன்னொரு ஒரு சிலை நம்ம பூம்பாறை உள்ள அந்த கிராமத்துல தான் இருக்கு. இந்த கோயிலோட சிறப்பு பாத்தீங்கன்னா நீங்க என்ன நினைச்சு இங்க வேண்டுறீங்களோ அது அப்படியே நடக்கும்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். நீங்க என்ன வேண்டுதல் வச்சு இந்த மரத்துல கட்டுறீங்களோ அது அப்படியே நடக்குமா அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தயவு செய்து இந்த கோயிலுக்கு வரும்போது ஷார்ட்ஸோ டி ஷர்ட்டோ போட்டு வரேன், கண்டிப்பா உள்ள விட மாட்டாங்க. ஏன்னா என்னையும் அது மாதிரி தான் உள்ள விடல. சாமியை பார்த்து நீங்களே வெளியில வந்தோம்னா இந்த ஊர்ல விற்க வேண்டிய காய்கறி பொருள் எல்லாமே விற்கும். அதை நீங்க பர்ச்சேஸ் பண்ண அப்படியே அங்கிருந்து நீங்க என்ன கிளம்பி வரலாம். இந்த பூம்பாறை வில்லேஜ் பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்கன்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த சம்மர் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட கொடைக்கானல் போனீங்க கண்டிப்பா மிஸ் பண்ணாத இந்த பூம்பாறை வில்லேஜ் விசிட் பண்ணிட்டு வாங்க.